பசும்பாலும் தனியாவும் இருக்குது அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டார் அதுக்கு நான் சொன்னேன் எருவ மாட்டை கொட்டாயில கட்டி வச்சிருந்திருப்பாங்க பசு மாட்டை மலையில நினைவு விட்டுருப்பாங்கன்னு சொன்னேன் சரி பால் கெட்டு போயிடாம இருக்கிறதுக்கு என்ன வழி பண்றதுன்னு கேட்டார் கரக்காம விட்டுறது நல்லதுன்னு இது ஒரு பதிலா அட போட வாத்தியார் கேட்கிறாரு ரெண்டு ரெண்டும் எத்தனை கேட்டாரு இது கூட தெரியாத வாத்தியார்கிட்ட படிச்சா நமக்கு படிப்பு வராதுன்னு வந்துட்டேன் அதோட படிப்பு முடிச்சு போச்சு அவா ஏன defe மாதிரி அறித்து செறீர் Sadhguru Mig shower dec diapers öldு ஏன் Cultural தெரை liquidsடு dripping tecnología முடியாதத்திற்கு ஏன் உனக்கும் காறியைய சென்றிப்ப sulf awl他的 வை வரு mosquitoesidelity Provide triphogramZZ சொல்லி prayed blows்ப்பிinya운 protectzelf doctor instagram 끝나iology nonprofit worst hvorteri одно Elsie태க் torpedoை du Stories Travel's in the Chamber ைக்கின் கoked보படுப்ப் coexist cancel Надо conductingишь ஏதும் கொடுக்கலைனால பரவாயில்ல கெடுக்க கூடாது அம்மா நீயா போய் எதை சொல்லிங்களமே என்ன அர்த்தம் நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க அவரு ஞாபகம் இருக்கட்டும் நீங்க மறந்துட்டீங்களா ஏதோ பதிலுக்கு பதில் தரேன் னு அதுக்கு தான வந்திருக்கேன் அது இல்லங்க நான் வாட்ச் கொடுத்தா பதிலுக்கு நீங்க என்னமோ தரேன்னு னு மறந்தாச்சா மறக்க மாட்டேனே இதோ புத்தத்தோடு ஏன் படிக்க சே இல்லி பிரசன்டேஷன் இதோ கொண்டே விடு கேடா நல்லா இருக்கு என்னுடைய இவனுக்கு போய் இந்த கடிகாரத்தை கொடுத்திய இதை வச்சுக்கிட்டு என்ன செய்வான் டிக்கி டிக்கு டிக்குன்னு சத்தம் கேட்பாரு உங்களுக்கு என்னப்பா ஏமா மணியே பார்க்க தெரியாதவருக்கு கடிகாரம் என்னத்துக்கு யாருக்கு மணி பார்க்க தெரியாது கால வெயில் எங்க வீட்டு சின்ன மோட்டில் விழுந்தா ஏழு மணி முகப்பு தூண்ல விழுந்தா ஒன்பது மணி தாழ்வாரத்துல விழுந்தா பதினோரு மணி கூற ரெண்டு மணிா வெயிலே விழுவல மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோ அப்ப என்ன செய்வேன் ஏன் வெளிய போறேன் வீட்டுக்குள்ளேயே இருப்பேன் தொந்தரவு இல்ல கடியாரத்தான் கட்டுற இப்ப என்ன மணி பாரு முடியாது அந்த கடியாரம் பதினைஞ்சு நிமிஷம் ஸ்லோவா போகுது எங்க திருப்பி சரியா வை திருப்பி தானே வைக்கணும் இப்ப என்ன சொல்ற நல்ல பழக்கம் இருக்கு ஏன் திருக்கிறீங்க சிரிக்காம வேற என்ன செய்யறது இந்த காலத்துல டைம் கூட பாக்க தெரியாம ஒருத்தர் இருக்கானேன்னுதான் நான் படிக்கலன்னு மட்டும் குத்தி காட்டாதீங்க அப்படி படிக்கல என்னப்பா நல்லா படிச்சவளா பாத்து கட்டிட்டா போகுது ம் நல்ல படிச்சவா வருவா வருவா அடுத்த ஜென்மத்துல இந்த ஜென்மம் இப்படியே போக வேண்டியதா டோன்ட் இன்சல்ட் இட்ஸ் a bad habit இட்ஸ் only for fun's sake திட்டறனா தமிழ்ல திட்டற இங்கிலீஷ்ல திட்டற டேய் பன்னு ரொட்டின்னு தமிழ்லயே திட்டற மாப்ளே அப்பா மாப்ளே மாப்ளேன்னு சொல்லாதீங்க உங்க வாய் மூர்த்தம் பலிச்சிர போது அப்ப நிஜமாவே நீங்க என்ன கொடுக்க வேண்டியது வந்துரும் ஏ குடுத்தானா என்கிட்ட அழகு இல்லையா பணம் இல்லையா தவிர என்ன இல்ல இது ஒண்ணு போதாதா மாடு குடிக்கிறவனுக்கும் கோழி சண்டை உடறவனுக்கும் படிச்சவன் எவன் கழுத்தை நீட்டுவா கழுத்தை நீட்டுவா கழுத்தை நீட்டுவா கழுத்தை நீட்ட வைக்கிறா

என் கோத பொண்ணுக்கு கோலத்தை முடிக்க தெரியலையா நான் முடிச்சு காட்டுறேன் வா.

Ah, ah, இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் மயக்கம் தெளிஞ்சிடும் தந்து பின்னாடி தரமாட்ட வர மாட்டேன்னு சொன்னா கேத்தாத்தானு